ஓம் ஸ்ரீ மகா கணபதி மயான காளி மந்திராலயம் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு இரு வாரங்களுக்கு முன் நம்மளிடம் ஒருவர் ஒரு அன்பர் ஒருத்தர் வந்தார். அவர் அறுபது அறுபத்தைந்து வய வயது மதிக்கத்தக்க நல்ல உழைப்பாளி. அவருக்கு மனைவியும் இல்லை. தன்னுடைய தனி ஆளாக இருந்து ஒரு பத்து பேர்கிட்ட வச்சு வேலை வாங்கி சம்பாத்தியம் பண்ணி கொண்டு இருந்த நபர். அவருக்கு அதாவது அவருடைய வளர்ச்சி பொறுக்க மாட்டாமலும் அவர் நிறைய சொத்து பத்து வாங்கி கொண்டு இருக்கிற காரணத்தினால அவரை எப்படியாவது சாச்சரணும்னு சொல்லி இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்வினை கோளாறுகள்லாம் செஞ்சு அவர் விபத்துக்குள்ளாகி ஒரு வருடம் வரை கோமாவில் இருந்து மீண்டு வந்து நம்மளை சந்தித்து இந்த விஷயங்களெல்லாம் சொன்னார். அவருக்கான பூஜைகளை நாம் ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறோம். அவர் நல்லபடியாக வரணும், அவருக்கு இனிமேல் எந்த விதமான தீங்கும் எந்த விதமான தீய பிரச்சனைகளும் நேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருக்கு நமது பூஜை அறையில் தியானம் பூஜை செய்து கொண்டிருந்த செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக அவர் இல்லமே சென்று அவர் இல்லத்தில் வச்சு பூஜை செய்யவும் இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.